ஸ்கூல் ஃபீஸ் கட்ட கூட எங்களுக்கு காசு கிடையாது. யூனிஃபார்ம் கூட வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் ரிலேட்டிவ் யூனிஃபார்ம் அப்படி தான் நானும் என் தங்கச்சியும் வாங்கி போட்டோம். அப்போ நான் முடிவு பண்ணேன், எங்கள் அம்மா வாங்கின கடன் எல்லாத்தையும் நான் அடைக்கணும், நான் மேரேஜ் பண்ணிட்டு போகிறதுக்குள்ளே எங்கள் அம்மாவை நான் செட்டில் பண்ணிட்டு போகணும். ஸோ அப்படி பார்க்கும்போது எங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆனோடனே வந்து எங்கள் அம்மா கழுத்தில் இருக்க தாலி கூட விற்று தான் வட்டி கட்டுறது எல்லாமே. இப்போ நான் ரோட்டில் நடந்து போகிறேன்னா அந்த வட்டி கூட்டாங்க, ஏய் இங்கே வா, உங்கள் அம்மா காசு வாங்கினாங்களே கொடுக்க தெரியாதா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம வந்து வச்சுக்கிட்டே கொடுக்க முடியாமலாம் இல்லை. இப்போ நான் நேற்று கூட பத்தாயிரம் ரூபாய் லோன் எடுத்து தான் சார் எங்கள் வீட்டுக்கு மளிகை சாமான் எங்கள் அண்ணன் வீட்டுக்குன்ட்டு நான் வாங்கி போட்டேன். இப்படி வந்து எங்களோட அன்றாட தேவைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லோன் எடுத்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அதை பார்க்குறவங்கன்னா சொல்லுவாங்க, ஆடம்பர செலவு தேவையா அப்படின்னு கேட்பாங்க. பசிக்குது சாப்பிடணும், ஆடம்பர செலவா சார் அது? அதுக்காக நான் லோன் எடுத்தேன். கடன் வாங்கி முன்னேறிட்டேன்னு அவங்க ஈஸியாக சொல்கிறாங்க. அந்த கடன் வாங்கி நாங்கள் கட்டி முன்னேறணும்னா அதுக்கேற்ற இன்கம் சோர்ஸ் இருக்கணும். இப்போ என்னோட சேலரி வந்து இருபதாயிரம் பதினெட்டாயிரம் அவ்வளோதான் வருது. நான் வந்து ஒரு வைஃபை கனெக்ஷன் பண்ணுற ஒர்க் வந்து ஒயர் லே பண்ணுற ஒர்க் போயிட்டுருக்கேன். ஒரு கனெக்ஷன் முடிச்சா இரநூறுவா தான் எனக்கு கிடைக்கும். நான் எவ்வளோ வருதோ நான் அதுக்கேற்ற மாதிரி இந்த loan app அந்த லோன் ஆப்புன்ட்டு மாற்றி மாற்றி கட்டிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ ஒரு பெரிய லோன் வந்துச்சுன்னா நான் எல்லாத்தையும் முடிச்சு செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற அளவுக்கு எனக்கு இருக்குது. ஒரு நாள் நான் கட்டிட்டு போயிடுவேன். சில்லற சில்லறையா முப்பதாயிரம் இருபதாயிரம் லோன் இருக்கிறதுனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். இந்த மாதிரி மினி லோன் எடுத்து கஷ்டப்படாமல் பெருசாக யாராவது தந்தா வாங்கி அதை யூஸ் பண்ணிக்கோங்க.